ISRO வடிவமைத்துள்ள புவி கண்காணிப்புக்கான அதிநவீன EOS-08 செயற்கைக்கோள் SSLV D3 rocket மூலம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி விண்ணில் செலுத்தப்படுகிறது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ சார்பில் கார்டோசாட், ஸ்காட்சாட், ரிசாட் உள்ளிட்ட பல்வேறு செயற்கைக்கோள்கள் தொலை உணர்வு பயன்பாட்டுக்காக விண்ணில் நிலைநிறுத்தப்பட்டு வருகிறது. இந்த வரிசையில் புவி கண்காணிப்பு செயல்பாடுகளுக்காக அதிநவீன EOS-08 எனும் செயற்கைக்கோளை இஸ்ரோ தற்போது வடிவமைத்துள்ளது. இந்த செயற்கைக்கோள் சிறிய ரக SSLV D3 rocket மூலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள ஏவுதளத்தில் இருந்து ஆகஸ்ட் 15ஆம் தேதி விண்ணில் ஏவப்பட உள்ளது. இதற்காக முன் ஏற்பாடுகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எதிர்கால தொழில்நுட்ப தேவைக்கான ஆய்வுகளை இந்த கருவிகள் மேற்கொள்ளும் என கூறப்படுகிறது.